உறவுகளுக்கு வணக்கம். நேற்றைய முன்தினம் தான் நம்ம ஒரு காணொலியில பேசணும். என்ன அப்படின்னா, இந்த SIR என்ன, இதோட வேலை என்ன, விஜய் என்ன பேசியிருக்காரு, மக்கள் என்ன பேசியிருக்காங்கன்னு பார்த்தோம். அதன் பிறகு திரும்ப நமக்கு நிறைய காணொலிகள் வந்த மணியமா இருந்தது. என்னன்னு பார்க்கும்பொழுதுதான் அதுல ஒரு அம்மா பேசின பேச்சை கேட்டு மிரண்டு போயிட்டேன். முன்பெல்லாம் வந்து, அதாவது இப்போ வரைக்கும் எப்படின்னா, இந்த இளைஞர்கள், ஆண்கள், முதியவர்கள் இப்படின்னு ஆண்களா இருக்கக்கூடியவர்கள் வந்து மதுமத போதையில இருப்பாங்க. அது மட்டும் இல்லாத கஞ்சா போதையில இருப்பாங்க. இப்ப தாய்க்குள்ளெல்லாம் கஞ்சா போட்டு பேச ஆரம்பிச்சிருச்சா, இந்த தாய்க்குள்ள தற்கொலையெல்லாம் எதுவும் எந்த மனநிலைமையில இருக்கு அப்படின்னு தெரியல அப்படிங்கிற போது போல இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த காணொலியெல்லாம் பாருங்க, அதன் பிறகு என் மேல் விமர்சனத்தை வைங்க.
என் குடும்பம் இருக்கு, என் குடும்பமே வேணாம், எனக்கு தளபதி தான் வேணும். ஆமா, அவரு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காருங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு எங்களுக்காக வந்திருக்காருன்னா அப்ப எங்க தளபதிக்காக நாங்க நிப்போம்.
கண்டிப்பா சொல்றோம், 100% இல்ல, 1 கோடி சதவீதம் சொல்றோம், எங்க தளபதி தான் வருவார். அடுத்தது எங்க தளபதி தான். அவர் வராருன்ட்டு தான் தேவையில்லாத சுத்தி ஏதோ பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அதை எல்லாத்தையுமே தாண்டி ஃபர்ஸ்டா எங்க தளபதி தான் வருவார்.
தெரியல, எங்க அண்ணன் தான் வர போறாரு. அதனால அவங்க கொஞ்சம் பதட்டத்துல ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணட்டும்.
நீங்க கரெக்டா ஆட்சி செஞ்சீங்கன்னா எங்க தளபதி வந்தே இருக்க மாட்டாங்க. இப்ப எங்களுக்கு தான் அது லாஸ். வருஷத்துல 2 படம் எங்க தளபதி வரும்ட்டு எங்களுக்கு அவ்வளவு இதுவா இருந்தது. லாஸ்டா இந்த ஒரே ஒரு படம் போது எங்களுக்கு அதெல்லாம் அவ்வளவு கஷ்டமா இருக்கு. எங்களுக்கு நாங்க தான் ரொம்ப அதை ரொம்ப மிஸ் பண்றோம் அவரை. எங்க தளபதி வந்து அவர் படத்துல அவர் நடிக்கணும், அவரை ஸ்கிரீன்ல அவ்வளோ பெரிய ஸ்கிரீன்ல அவரை பார்க்கணும், அவர் டான்ஸ், அவர் பாட்டு, அவரோட இது ஒரு ஸ்மைல், நாக்கு இப்படி சைட்ல வச்சு ஒரு ஸ்மைல் ஒன்று அவ்வளோ கியூட்டா இருக்கும். அதை பார்க்க கூட எங்களால இப்ப முடியலையேன்ட்டு எங்களுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு. என் பாப்பா கேக்குது, ஏமா அவரு இந்த படத்தோட லாஸ்ட், அவரு இன்னும் படம் நடிக்கணும்ல, ஏமா அவரோட அந்த மாதிரி இப்ப ஆட்சி சரியா இல்லையே. ஆட்சி சரியா இருந்தா அவர் ஏன் சினிமா, ஏன் ஆட்சிக்கு வரப்போறாரு? சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு 200 கோடியை விட்டுட்டு எங்க தளபதி வராருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். கண்டிப்பா அதுதான் உண்மை. அவர் ஆனா வர விட மாட்டேங்கிறாங்க.
பார்த்திருப்பீங்க. அதாவது எனக்கு குடும்பமே வேணாம், எனக்கு யாருமே தேவை கிடையாது, எனக்கு நீங்க தலைவர் விஜய் வந்தா போதும், விஜய் வந்து ஆகணும், மக்களுக்கு நல்லது செய்யணும். உன் குடும்பமே வேணான்ட்ட அப்புறம் என்ன மக்களுக்கு மயிரை புடுங்க போறான் தலைவன் அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குல்ல. என்ன மனநிலைமையில இவர்கள் பயணிக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியல. ஏதோ கஞ்சாவை போட்டு பேசுறது போல இந்த திரைக்கவர்ச்சிங்கிற போதையில இந்த விஜய்ங்கிற அந்த கஞ்சா போதை, விஜய்ங்கிறதே ஒரு போதை வஸ்து ஆகி போச்சு. அந்த போதை வஸ்து மூலியமா இவர்கள் என்னென்ன பேசுறாங்கிறதே நமக்கு தெரியல. எப்படிப்பட்ட ஒரு சமூக குப்பையா அவர்கள் இருக்காங்கன்னு பாருங்க. அதுல இந்த அம்மா சொல்லுது, 1 கோடி பர்சன்ட், 1 கோடி பர்சன்ட் கன்ஃபார்மா விஜய் தான் வருவாரு, விஜய் தான் வந்து ஆளுவாரு. 1 கோடியா? தெருகோடியில நின்னுட்டு 1 கோடினா என்ன அர்த்தம் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. எதையாவது பேச வேண்டியது, என்ன கர்மத்தையாவது பேச வேண்டியது. ஏதோ மைக்க நீட்டிட்டாங்க, நம்ம ஏதாவது பேசுவோம், எனக்கு குடும்பம் இல்லை, குழந்தை இல்லை, எனக்கு வேணாம், புருஷன் வேணாம், என் புருஷனா கூட தேவையில்லைங்க, எனக்கு புருஷனோட இந்த காணொலியெல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம். இப்படி இவர்கள் இந்த மனநிலைமை இருக்கும் பொழுது இவர்களுக்கும் சேர்த்து நாம் போராடுகிறோமோ என்ற வருத்தம் இருக்கு, போராடி கொண்டிருக்கிறோமேங்கிற அந்த வருத்தம் இருக்கு. அப்ப என்ன மாதிரி மனநிலைமையில நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதையும் பாருங்க. இவர்கள் வாழக்கூடிய இடத்துலதான் நாமளும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்ல, இன்னொரு காணொலி போறேன், அதையும் பாருங்க.
ஏன்னா அவர் நல்லது பண்றாரு. அவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் விட்டு வந்திருக்காரு. ஏன் எங்க மக்களுக்கோசம் செய்யணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாத்தையும் விட்டு வந்திருக்காரு. இந்த ஆர்ப்பாட்டம் கூட ஏன் நடத்துறாரு? இவ்வளவு நாளா இல்லாத திருத்தம் இந்த மாதிரி ஏன் திருத்தம் வச்சிருக்காங்க?
பாத்துருப்பீங்க. அதாவது அவர் எதுக்கு வந்திருக்காரு? எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காரு, மக்கள் கோசம் தான் வந்திருக்காரு. என்னத்தை விட்டுட்டு வந்தாரு அப்படின்னா, சொத்து பத்திரம் அனாதாசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டு அப்படியே நடுநிலையா வந்து ஒன்றுமில்லாத கைகளோடு நின்றுட்டு இருக்காரா? எல்லாத்தையும் விட்டு வந்திருக்காரு, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னா, அவன் சொத்து சேர்த்து சம்பாரிச்சு வச்சுட்டான், அதை வச்சு மக்களுக்கு நிறைய திட்டங்கள் செய்யலாம், செய்ய முடியல. அதெல்லாம் விடுத்துட்டு அரசியலுக்கு கருப்பு பணத்தை போக்கியும் தனக்கு இருக்கக்கூடிய பவரை பயன்படுத்தி இந்த எப்படி சொல்றது, இந்த மதுமத விஜய்ங்கிற போதை இருக்கக்கூடிய இளைஞர்களை பயன்படுத்தி இந்த நாட்டை ஆட்சியை பிடிக்கலாம் நினைச்சு இந்த தாயலி வந்திருக்கு. அது தெரியாம இந்த அம்மா வந்து அவர் எதுக்கு வந்திருக்காரு, மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்காரு. இவ்வளவு நாளா மயிர் பிடிக்கிட்டு இருந்தாரா? இவ்வளவு நாளா மக்கள் சாவலையா? இவ்வளவு நாள் மக்களுக்கு எதுவும் நடக்கலையா? அப்புறம் வாயை பொத்தி கொண்டு இருந்து நீ கட்சி ஆரம்பிச்சு சொன்னா மக்கள் நலனு அப்படின்னு தெரியுதா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கா இல்லையா? எதையாவது பேச வேண்டியது, எதையாவது பேசி என்ன கர்மத்தையாவது பேச வேண்டியது. இப்ப இவர்கள் எப்படிப்பட்ட மனநிலைமையில வாழுகிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. இவர்களுக்கு சேர்த்துதான் நாம மூச்சு தொண்டை தண்ணி போக கத்தி கொண்டு இருக்கிறோம். கேவலமா இருக்குல்ல இவர்கள் நடந்து கூட விதம், உண்மையிலே முகம் சுளிக்கிறது போல இருக்குல்ல. நம்ம பெண்களை வந்து நம்ம தரக்குறைவா பேசுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா இவர்கள் நடக்கக்கூடிய விதங்கள் இருக்குல்ல. புருஷன் பொண்டாட்டி யாருமே தேவையில்லை, எனக்கு யாரும் தேவையில்லை, குடும்பமே தேவையில்லை அப்படின்னா ஊர்மைய போறியா அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குல்ல. எதையாவது அதாவது நம்ம பேசுறோம் அப்படின்னா அவர்கள் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத எடுத்து பார்த்துட்டு பேசணும். ஏன் அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போனீங்கன்னா மயிருக்கு பேசணும்னா, பொது வெளியில வந்து பேச ஆரம்பிச்சிட்டீங்க, சில கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க, அது அரசியல் சார்ந்த ஒரு கட்சியாக இருக்கும் பொழுது அதுக்கு ஆதரவா நீங்க பேசும் பொழுது அதுக்கு எதிர்வினையை நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல இருக்கீங்களா இல்லையா? இதுதான் கேள்வி. அப்ப சரியா பேசணும், எதையாவது அப்படியே அடிச்சு விடக்கூடாது, மேம்போக்கா அப்படியே போட்டு விட்டு போயிடக்கூடாது. சரி, இதுதான் அப்படி இருக்கு அப்படின்னா இந்த கூறுகட்ட இளைஞர்கள் இன்னும் திருந்தல. யாருன்னு பாக்குறீங்களா? இதை பாருங்க, என் வாயால சொல்றதுக்கு முன்னாடி நீங்க பாருங்க, பிறகு பேசுவோம்.
எங்களோட ஃபர்ஸ்ட் கொள்கையை எங்கள் தலைவர் முதல்வராக தான். அதுக்கப்புறம் அவர் ஆனாலே தெரியும் என்ன கொள்கைன்றது எல்லாருக்கும், அது எல்லாருக்குமே இங்க தெரியும். அது நடக்கும்போது எங்கள் ஆட்சி மாறும், அப்போ எங்களோட பவரும் தெரியும். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியும், ஃபர்ஸ்ட் நடந்த விஷயத்தால நாங்கள் எவ்வளோ பொறுப்பாக இருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. அமைதியாக போகிறோம், அமைதியாக வரோம். ஆனால் சிலர் வந்து எங்களை நோண்டிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஜஸ்ட் வரும்போது துண்டு போட்டுன்னு வந்தால் டிராஃபிக்கில் மாற்றி அப்படி அனுப்புகிறாங்க. 3 கிலோமீட்டர் நந்து வராங்க லேடிஸ்லாம். ஓகேங்களா? இவ்வளோ காயில் வரணும்னு அவசியம் இல்லை, ஒருத்தர் கோசம் தான் வரோம், தளபதி கோசம் தான்.
பார்த்துருப்பீங்க. எங்களுடைய கொள்கையை வந்து எங்க தலைவரை முதல்வராக்க வேண்டியதுதான். அப்படி தலைவரை முதல்வராக்கிற பிறகு அதுக்கப்புறம் எங்க கொள்கை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீ தான் கொள்கை தலைவர் முதல்வர் ஆக்குறதுன்ட்ட, அப்புறம் முதல்வர் ஆக்குற பிறகு எங்க கொள்கை நான் தெரிஞ்சிடும் அப்படின்னா செருப்பை கழட்டி அடிச்சு விடுவேன். சரியா பேசு, எதையாவது தவறா பேசி வாங்கி கட்டிட்டு போவாத. அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அதன் பிறகு வந்து இங்க ஆட்சி மாற்றம் ஏற்படுமா? அதான் முதல்வர் ஆக்கிட்டீங்கன்னா அப்புறம் இருக்கிற ஆட்சி மாற்றம் ஏற்படணும். என்ன கர்மத்தை பேசுற, கஞ்சா கஞ்சாவை போட்டு பேசுறியா அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? இது மட்டும் இல்லாம இப்ப முன்னாடி நாங்க இப்ப திருந்திட்டோம், நீங்களே பார்த்திருப்பீங்க, நாங்க வந்து ரொம்ப அமைதியா வந்துட்டு அமைதியா போறோம். ஆனா வந்து எங்களை இன்னமும் வந்து அடக்குறாங்க, ஒடுக்குறாங்க, முடுக்குறாங்க. ஏன்னா அந்த இங்கிருந்து வரும்போது கூட பெண்கள் 3 கிலோமீட்டர் நடந்து வராங்க, துண்டு போட்டு வந்தா மாற்று பாதையில செல்லுங்கிறாங்க, எவ்வளவு ஒரு இதா இருக்கு தெரியுமா அப்படின்னு. டேய், நீ திருந்தவே இல்லையடா, நீ திருந்திட்ட நீ சொல்லக்கூடாதுடா, மக்கள் சொல்லணும். எதையாவது பேச வேண்டியது மக்களோட ஏழ்மை நிலையை பயன்படுத்தி, மக்களுடைய அந்த ரசிக்கும் தன்மையை பயன்படுத்தி இன்னைக்கு நாட ஆளான ஒரு நடிகை நினைக்கும் பொழுது எவ்வளவு மனவேதனை இருக்கு தெரியுமா? எதையாவது பேச வேண்டியது, என்ன கர்மத்தையாவது பேசி வச்சு உளர வேண்டியது. விசை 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 விசை, அது என்ன விசைடா? நியூட்டனின் மூன்றாம் விசையா, இரண்டாம் விசையா, என்ன? எதையாவது பேச வேண்டியது. ஆ ஓ ஹா ஓ தளபதி தளபதி, என்னத்துக்கு புடுங்கின தளபதியா இருந்தாரா? தளபதிங்கிற சொல்லுக்கு என்ன இருக்கு? என்ன மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தினாரு சொல்லுடா? என்னத்தை என்ன செஞ்சாரு? ஒரு அளவும் இல்ல. எதையாவது கொட்டி கொண்டுட்டு குப்பை போல எரிய தொட்டு போக வேண்டியது. சரி, இவர்கள் தான் இப்படி இருக்கார்கள் அப்படின்னா இன்னொரு காணொளி போடுறேன், அவனை பாருங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பேசணுங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க.
தம்பியை வந்து நான் ஒரு உரிமையில அன்பா தான் சொல்றேன். இதே அதிமுக திமுக கேட்டுட்டா வந்து ரொம்ப தப்பா போயிரும்டா, அவன் என் தம்பி.
சார் அது அப்படி கிடையாது சார். இப்போ அண்ணன்ற பேர்ல அண்ணன் அசிங்க அசிங்கமா நான் பேசலாமா? நானு தவறல. ஒரு மரியாதை ஒன்று இருக்குல்ல. ஒரு கட்சி தலைவர் அப்படின்னும் போது நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன மயிரை புடுங்கணும் ப்ரோ அப்படின்லாம் கேட்டனாக்கா நான் இன்னும் அசிங்கமா நான் பேசிடுவேன். பட் அது ஒரு நாகரிகம் கருதி உண்மையில அண்ணன்ற மரியாதையில நான் ஒரு சீமான பேசாம இருக்கேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த அரசியல் நாகரிகம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு மண்டியிடாத மானம். சுப்ரீம் கோர்ட்ல இங்க ஃபிளைட் பிடிச்சி போய் விஜயலட்சுமி காலில் விழுந்துட்டு வந்திருக்கு. ஊர்பட்ட விமர்சனங்கள் வச்சுட்டே போகலாம். பட் எங்களுக்கு எங்களோட வேலை அது கிடையாது. மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக வந்திருக்கோம். அதை பத்தி தான் நாங்கள் யோசிக்கிறோம். ஏன்டா குஷி படத்தை ரீ ரிலீஸ் பண்றீங்கன்னு கேட்டுட்டு இவன் போய் இட்லி கடைக்கு ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்கானா, அப்ப இவன் மனநிலை என்னன்னு யோசிச்சு பாருங்க நீங்க. அது மாதிரி மரகைட்டு சுத்திட்டு இருக்கான் அவன் வந்து. இப்ப இதுக்கு மாநாடு அதுக்கு மாநாடு, அடுத்து உதயநிதி சொன்னாருனாக்கா திரையரங்கு மாநாடுன்னு ஒண்ணு பண்ணுவான். அந்த மாதிரி அவன் ஒரு பைத்தியக்காரன், வேற ஒன்றும் கிடையாது. அண்ணன்ற உரிமையில பேசுறேன், வேற ஒன்றும் கிடையாது. அண்ணன் ஒரு பைத்தியக்காரன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
பார்த்திருப்பீங்க. அதாவது இந்த நாய் இதுவே வந்து அணில ஆய் போன மாதிரி ஒரு மூஞ்சி, மண்டையில ஒரு மயிரும் கிடையாது, கொஞ்சம் தான் இருக்கு. என்னடா உருவ கேலி பண்ற நினைக்காதீங்க, இவனெல்லாம் வந்து எப்படி வேணாலும் கேலி பண்ணலாம். இந்த நாய் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப பேசின பேச்சு உங்களுக்கு சூடாயிருக்கும். இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு இந்த நாய்க்கு பதில் இருக்கான்னு பார்ப்போம். அதாவது மண்டிராத மானம் நேரடியா போய் டெல்லிக்கு பிளைட் பிடிச்சி போய் விழுந்துருச்சான் அந்த நடிகையோட காலில். ஆமா, போகும்போது இவங்க ஆத்தால கூட அனுப்பி விட்டால, அம்மா தாய் கோலத்தை நம்ம மரியாதை தான் பேசுறோம், அப்படிப்பட்ட அவருடைய தாய் நம்ம தாய் போல. அப்படி அவன் ஆத்தால சீமா கூட அனுப்பி விட்டான் பிளைட்ல, போய் பாருமா அவர் எதுல உழுவுறாருன்னு பார்த்துட்டு வந்து சொல்லு, காலில தான் உழுவுறாரா இல்ல வேற எதுல உழுவுறாரான்னு கையி அப்படி சொல்ல வந்தேன். நீங்க தவறா நினைக்க கூடாது. ஏன்னா இவன் அனுப்பிவிட்டாலும் அவன் ஆத்தாவை கூட அனுப்பி விட்டுருக்கான் சீமான கூட, போய் நீ பார்த்துட்டு வா அப்படின்னு. அப்ப நம்ம அப்படி பேச தோணுமா தோணாதா?
நீ என்ன மயிறு சீமான் போனாராடா டெல்லிக்கு, இவர் போய் விழுந்தது நீ பாத்தியாரா? அப்ப கோவம் வருமா? இவன் பேசுறதெல்லாம் இவன் காணொலியெல்லாம் பாத்தீங்கன்னா காலி துப்பி விடுவீங்க. நம்ம பாக்குறதுல இன்னைக்கு என்னமோ சிக்கிருச்சு நம்ம கண்ணில் வந்து. அது இல்லாம குறிப்பா இந்த நாய் என்ன சொல்லுது அப்படின்னா, அண்ணங்கிற முறையில தம்பிங்கிற முறையில அப்படி என்ன பேசலாம், அரசியலுக்கு ஒரு மரியாதை வேணும்ல, அதெல்லாம் வந்து இல்ல இவருக்கு. அதனால இவர் என்ன வேணாலும் பேசலாம். இப்ப நான் கூட வந்து பாத்தீங்கன்னா இவர் எப்படி பேசலாம், அண்ணங்கிற முறையில பேசினேன், கலாச்சிட்டியா, சிரிச்சுட்டேன், செம்மையா சிரிச்சுட்டேன். ஏண்டா தற்குறி தாயொலி ஒரு நிலைப்பாடுல தெளிவா இருக்காரடா உங்க விஜய்? அதுக்கு பதில் சொல்றா. ஏதாவது ஒரு நிலைப்பாடுல தெளிவா இருக்காரா? என்னைக்காவது சீமான் எதையாவது, அதாவது மக்கள் போராட்டத்தை சீமான் எந்தெந்த வகையில செய்யறாரு, விஜய் எந்தெந்த வகையில செஞ்சாரு, ரெண்டுக்கும் உன் உளமாற மனசுல கை வச்சு இரண்டையும் நிறுத்தி பொருத்தி பார்த்துட்டு பேசணும். பொறுக்கித்தனமா பேசணும்னா இறுக்கி போடுவேன் செருப்படுத்து அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, எதையாவது சொல்ல வேண்டியதுங்க இவங்களுக்கு வந்து. அதான் இவங்க ரசிக்க மனப்பான்மையில தான் இருக்காங்க, அதை விட்டு இவங்க வெளியில வரவே கிடையாது. இந்த மக்களுக்கு அரசு செய்ய இவங்க அன்பிட்டு, இவங்க அரசியலே இல்லை. இவன் சொல்றான் வந்து மண், அதாவது எதையாவது இப்போதான் மரத்துட்ட மலைகள்ட்ட ஆத்துட்ட எல்லாம் பேசினாரு, அடுத்து உதயநிதி சொன்னா திரை மாநாடு போடுவாருன்னு. டேய் அறிவு கட்ட கூ மாதிரி பேசக்கூடாதுடா, கூமுட்டை அப்படி பேசக்கூடாது. நாங்கள் திமுகவை விமர்சனம் செய்யறோம். ஏன் தவெகவை விமர்சனம் செய்யறோம் அப்படின்னா, ஒரு தலைமுறை தற்குறித்தனமாக மாறிவிட்டது, அதனால விமர்சனம் செய்ய கடமைப்பட்டவங்க செய்யறோம். இதுல என்ன பெரிய மயிர் உனக்கு வந்தது? உன்னை விஜய் வந்துட்டாரா, விஜய் வந்துட்டாரு என் தம்பி அப்படியே சொல்லிட்டு தெரியுமா? செருப்பு கழட்டி எடுத்து இறுக்கி விடுவோம். அதாவது குஷி படத்தை பார்க்காத, ரீலிக்ஸை பார்க்காதுன்னு சொல்லிவிட்டு இந்த பைத்தியக்காரன் யாரு ஒரு சொல்றாரு, இந்த பைத்தியக்காரன் போய் இட்லி கடைக்கு இன்டர்வியூ கொடுக்குறானா, வாடாங்கோ, அதாவது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படி சொல்லிட்டாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவரே சொல்லுவார், அட மாலை அப்படின்னு அவரே சொல்லுவாரு. அப்படிப்பட்ட இந்த மாலை, கழுத்துல போட்ட மாலை அடையம் இந்த வாயில வந்துருதுங்க நமக்கும். அப்படிப்பட்ட இந்த மாலை என்ன சொல்லுது அப்படின்னா, தெளிவா தெரிஞ்சுக்கடா மாலை என்ன அப்படின்னா, அதாவது இந்த தவறு கரூரை பொறுத்தவரை இந்த தவறு என்னால் தான் ஏற்பட்டது அப்படின்னு உங்க விஜய் வாயில இருந்து ஒரு மயிரும் வளையடா, மயிர் இல்லாத மயிராண்டி, அதுக்கு பதில் சொல்லு. இதுக்கு என்னாலதான் கடமைப்பட்டிருக்கேன், நான் வந்தனாலதான் இந்த நிகழ்வு நடந்தது, இந்த செயல் நடந்தது, இதை தாண்டி அரசியல் செய்யப்பட்டது அப்படிதான் பேசணுங்களாடா. அப்படி கூட பேச துப்பு கட்ட நாய் உங்க தலைவன் விஜய்டா. அதை பேச துப்பு இல்ல, துணிவு இல்ல, ஒரு மயிரும் இல்ல. இங்க இருந்து ஆற்ற பெருசா, உனக்கு தான் பெருசா இருக்கணும் ஆற்றுயா சொற்களை. அப்ப நமக்கு கோபம் வருமா வராதா? எதையாவது தெளிவா பேசு. என்னைக்காவது, அதாவது சீமான் வந்து இட்லி கடையை, அதாவது குஷி படம் ரீ ரிலீஸ் ஆகுது, அந்த தலைவனால் தான் இது ஏற்பட்டது. அப்படிப்பட்ட தலைவர் போற படத்தை திரும்ப திரும்ப ரசிக்க மனப்பான்மையில நீ பாக்குற அப்படின்னு சீமான் சொன்னாரே தவிர, திரை கவர்ச்சியை பார்க்காத, திரைகளையே பார்க்காதீங்க, படங்களே பார்க்காதீங்க அப்படின்னு ஒருபோதும் சொல்ல கிடையாது. நல்லா தெளிவா உணர்ந்துக்கணும். அவர் வந்து திரைக்கு எதிராக வந்து சினிமாக்கு எதிராக அவர் எதுவுமே பேச கிடையாது. யாரையாவது சினிமா பார்க்காத அப்படின்னாரா சொல்றா, சினிமா பாரு, சினிமாவா பாரு அப்படிதானே சொன்னாரு. நீ என்ன மயிரா பாக்குற சொல்லு? சினிமாவில உட்புகுந்து சினிமாக்குள்ளே போய் சினிமா உன்னை ஆளும் ஆளக்கூடிய சூழல்ல நீ பாக்குறியா இல்லையாடா நாய? அதுதான் சொல்றாரு.
எந்த இடத்துலயாவது உங்க புஷி ஆனது போல சீமான் ஒரு இடத்துல பேச கிடையாது. என்ன தெரியுமா, முதல் நீங்க மாநாடு போட்டப்ப எந்த வேலையா இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு என் தலைவன் வரான் சொல்லி வந்து நிக்கணும், வேலை எதுவுமே தேவையில்ல, உங்க மேனேஜர் ஓனர் எல்லாத்தையும் பேசிருங்க, என் தலைவன் தான் எனக்கு முக்கியம் வந்து நிக்கணும். அவன் சோத்துக்கு சுண்ணாம்பு திம்பானா சொல்லுடா, அவன் குடும்பம் சுண்ணாம்பு திங்குமாடா? இந்த கேள்வி இருக்குல்ல. இது போல சீமான் எந்த இடத்தையாவது நீ பேசி பாத்தியாடா? மாலை மாலடா சொல்றா பாத்தியா? இதுல வந்து சீமான் தவிர சீமானை வந்து கற்பிச்சதே இப்படிதான் அப்படின்னு சில நியூட்ரலா செயல்படக்கூடிய தற்கூரிகள் நம்ம கமெண்ட் செக்ஷனுக்கு வராதீங்க. போயிரு, பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு போயிரு. பேசுற கருத்துக்கு சரியா பேசு. அவன் அப்படி பேசும்பொழுது நான் எப்படி பேசணுங்கிறத நீங்க முடிவு பண்ணக்கூடாது, நான் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நான் இதுல பயணிக்கிறேன், அவன் அதுல பயணிக்கிறான், அப்புறம் பதில் கொடுக்க வரேன். இது நாகரிகமா பேச. அது என்னடா சீமான் கட்சிக்கு மட்டும் தான் நாகரிகம் வேணாமா, இந்த நாய்களுக்கெல்லாம் நாகரிகம் கிடையாதா? இதுல நியூட்ரலா செயல்படுறாங்களா? அப்படியே நியூட்ரலா, எப்படி நியூட்ரலா பள்ளத்துக்குள்ள சொயின்னு வண்டியை கொண்டு போய் இறக்க போறீங்களா? நியூட்ரலாலாம் போனா வண்டி ஓடாது தம்பி, போவாது. இது கரடு முரடான பாதை. இதை நாசமாக்கி வச்சிருக்கானுங்க யாரு? இந்த திராவிட தற்குறிகள், அந்த திராவிட எப்படி சொல்ல ஹைனாக்கள் நாசமாக்கி வச்சிருக்கான். இந்த பாதையில போனோம் அப்படின்னா முதல் கீறு, இரண்டாவது கீறு, மூன்றாவது, நான்காவது போட்டு பயணிக்கணும். நீ நியூட்ரலா பயணிச்சுன்னா முட்டிட்டு செத்து போயிருவ. நீ எதுவுமே பேசாத, எங்களுக்கு தெரியும். பின்னாடி ரிவர்ஸை போட்டு பின்னாடி போறதா, ஃபர்ஸ்ட்டை போட்டு முன்னாடி போறதா, இல்ல டாப்பை போட்டு அடிச்சு தூக்கிட்டு போறதா அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அதனால அது போல ஆட்கள் தயவுசெய்து வராதீங்க. என்னடா வந்து பார்வையாளர்கள் தவறா பேச நினைக்காதீங்க. அவர்கள் வந்து ரொம்ப நாகரிகம் கருதுறாங்க. நாகரிகம், அந்த நாகரிக நாயை என்கிட்ட மட்டும் தான் கருதுவியா நாயே அப்படின்னு கேட்கக்கூடிய சூழல் இருக்குல்ல. தயவு செய்து சொல்றேன், நான் எல்லாரையும் பேசல. அவரு அப்படியே விஜய்க்கு ஒரு மூலம் பூசணும், அப்படியே சீமானுக்கு மூலம் பூச மாதிரி நடு சென்டர்ல நிக்கிற மாதிரி இந்த ஜெகதீஷ பாண்டியன் போல அத்தனை சொல்றேன். அதனால எல்லாரும் தயவு செய்து தவறா நிக்கணும். அப்படி ஏதாவது புண்பட்டுதா பார்வையாளர்கள்ட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன், அது வேற. அதனால நம்ம வியூஸ் குறைஞ்சிரும் அப்படின்னா பயம்லாம் கிடையாது. நம்ம அதுக்குள்ள வரவே இல்லை. நான் சரியா தான் பேசுறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அது ஏற்கிறது ஏற்காத உங்களுடைய விடயம், ஸ்கிப் பண்ணிட்டு என்ன திட்டிட்டு போறது அது உங்களுடைய வேலை. இருந்தாலும் வந்து இந்த திட்டு அம்மா அம்மா என்னாலும் திட்டிட்டு போ, அது பெரிய எனக்கு விடயம் இல்லை. நான் அதை வந்து பூ அப்படின்னு துப்பிட்டு போயிருவேன். ஆனா கருத்துங்கிற பேர்ல ஒரு திணிக்கிற பத்தியா அது வேணாங்கிறேன், வேற எதுவுமே கிடையாது. அப்ப சரியா செயல்படணும். இந்த நாய் இந்த இதெல்லாம் பேசும் பொழுது சீமான அண்ணன் கூட வந்து பிளைட்ல அவங்க ஆத்தால அனுப்பிவிட்டான் நாய். ஏன்னா அதனாலதான் ஆத்தான் தான் சொன்னிச்சு. என்னன்னா இது மாதிரி சீமான் காலில் வந்தாரா அப்படின்னு சொல்லி சொன்னிச்சு. அப்படி அந்த நாய் வந்து பேசுது. இவங்களோட நிலைமையை நினைச்சு பாருங்க. எதையாவது தப்பு தப்பா பேசி தற்கொலைத்தனமா பேசி கேவலப்பட்டக்கூடிய ஜென்மங்கள், கேவலமான ஜென்மங்கள் தான் இவர்கள். மக்களாகிய உங்களுக்கு சொல்றேன், இவர்கள் என்னென்ன கூத்தாடித்தனத்தை வேலை செய்யறாங்க அப்படிங்கிறதையும் பாருங்க. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய வளங்களுக்கும் அனைத்து நிலங்களுக்கும் ஒருத்தன் நிக்கிறான், அனைத்து உயிர்களுக்கும் ஒருத்தன் நிக்கிறான் அப்படின்னா அது அண்ணன் சீமான். வேற வழியே கிடையாது. உங்களுக்கு பிடிக்காத மருந்தை உங்கள் பிணி உங்கள் நோய் போறதுக்கு எப்படி உட்கொள்கிறீர்களோ அதே போல உங்களுக்கு பிடிக்காத இந்த சீமானுக்கு வேற வழியே இல்லாத வாக்கு செலுத்தினாதான் வாழ முடியும். நோய் எப்படி காணாமல் போக மருந்து சாப்பிடுறீங்களோ அதே போல இந்த நாட்டுக்கு பிடித்த நோய் போறதுக்கு நீங்க இந்த மருந்தை சீமானுங்கிற மருந்தை உட்கொண்டுதான் ஆகணும். அதனாலதான் சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்தை நீங்க வாக்கு செலுத்தினாதான் இந்த நாடு வளரும். வளராவிட்டாலும் வாழுவதற்கான வழி கிடைக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு மக்களாகிய நீங்க வாக்கு செலுத்தணும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.